ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து 50வது நாள். What a wonderful day இல்லையா? எவ்வளோ அருமையான ஒரு நாளாக இருக்குது. 50 நாள் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் 50 நாள் வந்து தமிழ் வீடியோ பண்ணிட்டோம். இதுவே வந்து ஒரு சூப்பரான ஒரு சாட்டிஸ்ஃபைடான விஷயம். நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறோம்ல, படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து சொல்கிறது உண்டு, இந்த மாதிரி தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுங்க, தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுங்கன்னு சொல்கிறது உண்டு. ஸோ அப்போ நம்ம அதை வெளிப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் எப்போதுமே எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த ஒரு 50 நாள் 100 நாள் வந்து தொடர்ச்சியாக ஒரு உழைப்பை கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஒரு டெஸ்ட் மாதிரி தான் நான் இந்த பிளேலிஸ்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் மேபி குறுக்க ஒரு நாள் 2 நாள் பிரேக் ஆயிருந்தால் கூட அடுத்தடுத்த நாள் நம்ம வந்து இதை கன்டினியூ பண்ணிடலாங்கிற எண்ணத்தில் தான் முதல்ல ஆரம்பித்தோம். லைக் மேபி ஏதாவது ஒரு ரீசன் வரலாம், ஏதாவது ஒரு நாள் வேலை பளு அது மாதிரி ஏதாவது அதிகம் இருக்கலாம், அதனால் நம்ம அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் இது பண்ணால் கூட அடுத்தடுத்த நாள் வந்து சரியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த முதல் நாள்ல இருந்தே தமிழ்ங்கிறதுனால வந்து அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. லைக் வந்து டெய்லி இப்போ நம்ம ஒரு சில அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நான் டெய்லி பார்க்குறேன். அந்த அக்கௌண்ட்ஸ்னால் அந்த கமெண்ட் பண்ணக்கூடிய நேம் டெய்லி பார்க்குறேன். அவங்கெல்லாம் வந்து ஒரு நாள் கூட சலிக்காமல் எல்லா நாளும் எல்லா கேள்விகளுக்கும் என்னென்னலாம் கமெண்ட் பண்ண சொல்கிறோமோ எல்லா கேள்விகளுக்கும் வந்து ப்ராப்பராக கமெண்ட் பண்ணி யூனிட்டு கொஸ்டின் நம்பர் போட்டு ப்ராப்பராக எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போய் அது டைப் பண்ணுறதுங்கிறதே கடினமான விஷயம். அது நோட்டில் எழுதிக்கிறதுக்கே நம்ம ஆட்கள் ஒரு சிலர் வந்து சங்கடப்படலாம். ஆனால் இவங்க ஒவ்வொரு நாளும் அதை வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி ஃபுல்லாக அதை வந்து கமெண்ட் பண்ணி வைப்பாங்க. அது அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது சரி அவங்க நாளைக்கு காலையில் அந்த வீடியோ ரிலீஸ் ஆகலைன்னா ஏமாந்து போயிடுவாங்க. லைக் ஒரு நாளே வீணாக போயிடும். வீணாக போயிடும் இந்த சென்ஸ் ஒரு நாளே வந்து அந்த அந்த நாள் கடந்து போயிடுது இல்லை, எக்ஸாம் எப்போனாலும் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். 1 மணி 2 மணிக்கெல்லாம் வீடியோ பண்ணி அடுத்த நாள் காலையில் அதை அந்த 2 மணிக்கு பண்ணி 6 மணிக்கு ரிலீஸ் ஆகுற மாதிரி எல்லாம் ஒரு சில நாள் வந்து ரொம்ப நேரம் உழைத்து தான் அதை வந்து கொண்டு வந்துறதா இருக்கும். அப்புறம் அதை காலையில் எல்லோரும் ரிசீவ் பண்ணும்போது அதை வந்து இது பண்ணிக்கும் போது அந்த அந்த உழைப்பில் இருந்த டயர்டெல்லாம் போயிடும். அது மாதிரி வந்து இருக்கும். 100 நாளும் இதே மாதிரி எடுத்துகிட்டு போயிடணும்னு ரொம்ப விருப்பப்படுறேன் உண்மையிலேயே. பட் அதில் ஒரு 50 நாளாவது நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்துட்டோம், ஒரு நாள் கூட பிரேக் பண்ணாமல் 50 நாள் தொடர்ச்சியாக வந்துட்டோங்கிறதுல ஒரு பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் வந்து அதை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அது வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தால் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக ஏதாவது வந்து ஒரு ஒரு உதவி பண்ணணும் அல்லது வந்து ஒரு சப்போர்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி படிக்கக்கூடிய அந்த சக ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு இதை பற்றி சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு தேவையோ அவங்கள போய் இது வந்து அடையணும், அதுதான் டார்கெட்டு. நம்ம வலுக்கட்டாயமாக யாருக்கிட்டையும் இதை திணிக்க முடியாது.
யாருக்கு தேவையோ அவங்கள போய் இதை அடையணும். இப்படி ஒரு விஷயம் இருக்குது, தினம் தினம் நம்ம வந்து 70 70 கேள்விகள் படிக்கிறோம் அப்படிங்கிறது யாருக்கு தேவையோ அவங்கள போய் இதை வந்து அடையணும். அதான் டார்கெட். ஸோ அதனால் அதை வந்து கொண்டு போய் சேருங்க. அந்த விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த 100 நாளுக்கான புத்தகத்தை முன்கூட்டியே வாங்கிக்கலாம் ரூபாய் 799. அதுபோல் யூனிட் 6க்கான நம்மளோட புத்தகமும் இருக்குது. அதை வந்து நீங்கள் ரூபீஸ் 599 வாங்கிக்கலாம். 3635 கேள்விகள் இருக்கும். தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ 50வது நாளுக்கான கொஸ்டின் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல நான் கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன். 50வது நாளாக இருந்தாலும் பிரித்தெழுதுகன்றதுனால எப்போதும் பிரித்தெழுதுக ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாகவே இருக்கும். பார்ப்போம், கேள்வி எல்லாம் நம்ம படிச்சிடும். முதல் கேள்வி, மூச்சடக்கி, பெருவானம், அடிக்கும் மலை, அடிக்கும் மலை, வணிகச் சாத்து, பண்டமாற்று, மின்னணு, வண்ணப்படங்கள், வண்ணப்படங்கள், அதுபோல் விரிவடைந்த, அப்புறம் நூலாடை, அப்புறம் எதிரொலிக்க, நூலாடை, அதுக்கப்புறம் எதிரொலிக்க. சரி, ஓகே டன். ஸோ இதில் ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பதில் பார்க்கலாம். மூச்சடக்கி எப்படி பிரிச்சு எழுதுறோம்? மூச்சு கூட்டல் அடக்கி. அதுபோல் பெருவானம் அப்படின்னா பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் அலை அப்படின்னா அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து அப்படின்னா வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று அப்படின்னா பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு அப்படின்னா மின் கூட்டல் அணு. வண்ணப்படங்கள் அப்படின்னா வண்ணம் கூட்டல் படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த அப்படின்னா விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை அப்படின்னா நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க அப்படின்னா எதிர்கூட்டல் ஒலிக்க. சரி, ஓகே டன். ஸோ இன்னொரு முறை ஆன்சர்ஸ் எல்லாம் படிக்கிறேன், கவனிச்சிருங்க. மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அதுபோல் அடிக்கும் அலை அடிக்கும் கூட்டல் அலை. அதுபோல் வணிக சாத்து அப்படின்னா வணிகம் கூட்டல் சாத்து, மைனஸில் கூட்டல் சாத்து. அதுபோல் பண்டமாற்று அப்படின்னா பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு அப்படின்னா மின் கூட்டல் அணு. அதுபோல் வண்ணப்படங்கள் அப்படின்னா வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த அப்படின்னா விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை அப்படின்னா நூல் கூட்டல் ஆடை. அதுபோல் எதிரொலிக்க அப்படின்னா எதிர்கூட்டல் ஒலிக்க. சரி, ஓகே. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அதில் வந்து முதல் கேள்வி, சிறுவன், சாப்பாடு, செய்தி, சலிப்பு, சோளம். ஸோ நம்ம மறைச்சி வச்சுருக்கோம். ஸோ that நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட அதுக்கு என்ன பதிலாக இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது வந்து அந்த பதிலை வந்து யோசித்து வச்சுக்கோங்க. அப்புறம் பதில் பார்க்கும்போது அதை வந்து சரியாக உள்வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த கேள்வியை படிக்கும் போதே என்ன பதிலாக இருக்கும் நம்ம மைண்டுக்கு வந்து வந்துடணும். அப்புறம் பதில் பார்க்கும்போது தான் அது வந்து கொஞ்சமாச்சும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அதை வந்து சரியாக அந்த கேள்வியை படிச்சுட்டு உள்வாங்கிட்டு பதில் என்னவாக இருக்கும்னு கெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்து அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே டன். இதற்கான பதில் என்னது? சலிப்பு, சாப்பாடு, சிறுவன், செய்தி, சோளம். சலிப்பு, சாப்பாடு, சிறுவன், செய்தி, சோளம். அடுத்த கேள்வி என்னது? திண்ணை, தங்கம், துணை, அதுபோல் தோழன், தெரு, தாழ்பால், தூண், தீ, தொழில். ஸோ இதை பதிலாக பார்த்தோம்னா எப்படி எழுதலாம் அப்படின்ட்டுனா பதில் என்ன பண்ணுறோம்? தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, துணை, தூண், தெரு, தொழில், அதுபோல் வந்து தோழன். ஸோ இதெல்லாம் தான் வந்து இதற்கான பதிலாக இருக்குது.
ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? கவனம், ரொம்பவும் வந்து கவனமாக அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே டன். அடுத்தது என்னது? அட்டை அக்கால், அட்டை அக்கால், அச்சம், அங்காடி, அஞ்சல், அண்டம். ஸோ இதற்கான பதில் வந்து பார்த்துடலாம். பதில் வந்து என்ன அப்படின்ட்டுனா அக்கால், அங்காடி, அச்சம், அஞ்சல், அட்டை, அண்டம். இதெல்லாம் தான் இதற்கான பதில். ஸோ அடுத்தது வந்து தச்சர், தங்கம், தகரம். ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா தகரம், தங்கம், தச்சர் இல்லையா? தகரம், தங்கம், தச்சர். அடுத்தது பருத்தி, பின்னல், பலகை. ஸோ இதற்கான பதில் பார்த்துருவோம். இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா பருத்தி, பலகை, பின்னல். பருத்தி, பலகை, அதுக்கு அடுத்ததில் வந்து பின்னல். சரி, ஓகே டன். அடுத்த கேள்வி வந்து சுவர், சுங்கம், சூழ்ச்சி. சுவர், சுங்கம், அப்புறம் சூழ்ச்சி. ஸோ இதற்கான பதில் வந்து என்ன? சுங்கம், சுவர், அப்புறம் சூழ்ச்சி. சுங்கம், சுவர், அதன் பிறகு சூழ்ச்சி. சரி, ஓகே டன். இது போல் அடுத்து தேவை, தொழில், தென்னை. தேவை, தொழில், அப்புறம் வந்து தென்னை. ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா தென்னை, தேவை, தொழில். தென்னை, தேவை, தொழில். அகர வரிசைப்படி வரிசைப்படுத்துகிறோம். அம்மா, அப்பா, அண்ணன். ஸோ இதை அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தணும்னா அண்ணன், அப்பா, அம்மா. சரி, ஓகே. அடுத்து மனிதன், மளிகை, மழலை. அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தணும்னா மழலை, மளிகை, மனிதன். பல்லாண்டு, முத்து, ஆமணக்கு, அரசன், கொம்பு. ஸோ இதை அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தணும்னா அரசன், ஆமணக்கு, கொம்பு, பல்லாண்டு, முத்து. இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. முழுமையாக என்ன பதில் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஸோ சலிப்பு, சாப்பாடு, சிறுவன், செய்தி, சோளம். அதுபோல் தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, துணை, தூண், தெரு, தொழில், அதனப்புறம் தோழன். அதுபோல் அக்கால், அங்காடி, அச்சம், அஞ்சல், அட்டை, அண்டம். தகரம், தங்கம், தச்சர். அதுபோல் பருத்தி, பலகை, பின்னல். அதுபோல் அடுத்து சுங்கம், சுவர், சூழ்ச்சி. அதுபோல் அடுத்ததில் வந்து தென்னை, தேவை மற்றும் தொழில். அதுபோல் அடுத்த கேள்விக்கு வந்து அண்ணன், அப்பா, அம்மா. இதெல்லாம் வந்து பதில். அதுக்கு அடுத்ததில் வந்து மழலை, மளிகை மற்றும் மனிதன். அதுபோல் அடுத்ததில் வந்து அரசன், ஆமணக்கு, கொம்பு, பல்லாண்டு, முத்து. ஸோ இதெல்லாம் தான் பதில். அடுத்த யூனிட் வந்து பார்க்கலாம். மரபு பிழையை நீக்குதல் அடுத்த யூனிட்டு இல்லையா? நான் முதல்ல கேள்வியை படிச்சிடுறேன், சரியாக கேள்வியை உள்வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் அதற்கான பதில் வந்து பார்க்கலாம். சரி, ஓகே டன். மரபு பிழையை நீக்குதல். கேள்வி என்னென்ன? வாழை, வாழை, அதுபோல் கம்பன், அப்புறம் சோளம், அப்புறம் ஈச்சம், அதுக்கு அடுத்ததில் திணை, கீரை, தென்னை, அதுக்கு அடுத்ததில் வந்து வாழை, அப்புறம் பலா. ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். இதற்கான பதிலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னதுங்க? வாழை, வாழை தண்டு, மறுபடியும் வாழை, வாழை இலை, அதுபோல் கம்பன் தட்டு அல்லது கம்பன் தட்டை. ஸோ இது மாதிரியான கேள்வியெல்லாம் வந்து என்னங்கிறத போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது ஆப்ஷனில் என்ன இருக்குமோ, நம்ம எழுத போகிறது அப்ஜெக்டிவ் டைப் கொள்குறி வினாதான். அதில் என்ன இருக்கோ அதில் எது பொருந்துதோ அது மாதிரி தான் எடுத்து எழுத போகிறோம். அதனால அது சரியாக நம்ம வந்து ஃபில் அண்ட் பிளாங்க்ஸாக போட்டு அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய, போட்டு குழம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக என்னங்கிறத உள்வாங்கிக்கோங்க. அப்புறம் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆப்ஷன்ல இருந்து எடுத்துக்கலாம். அடுத்து சோள தட்டு தட்டை, அதுபோல் ஈச்ச ஓலை, அதுபோல் அடுத்து திணை தாள், கீரை தண்டு, அதுபோல் தென்னை ஓலை, அடுத்தது வாழை இலை, அதுபோல் பலா இலை. ஸோ அந்த வாழை இலை நம்ம வந்து 2 முறை கொடுத்துருக்கோம். கவனமாக பார்த்து அதை வந்து சரியாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை படிச்சிடலாம், சரியாக கவனிங்க. அதில் வந்து வாழைத்தண்டு, வாழை இலை, அதுபோல் கம்பந்தட்டு அல்லது தட்டை, அதுபோல் சோளத்தட்டு மற்றும் தட்டை, ஈச்ச ஓலை, அதுபோல் திணைத்தாள், அடுத்து கீரை தண்டு, அடுத்து தென்னை ஓலை, வாழை இலை, பலா இலை, வாழை இலை மற்றும் பலா இலை, இதெல்லாம் வந்து கேள்வி. சரி, ஓகே டன். அடுத்து கலை சொற்கள், நாலாவது யூனிட் வந்து கலை சொற்கள். ஸோ முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், சரியாக உள்வாங்கிக்கோங்க. So invasion, backwater, culture, agreement, invasion, backwater, culture, agreement. அதன் பிறகு sailor, smart phone, touch screen, அதுபோல் பக்கு, அதுபோல் கெசட், அப்புறம் டெஸ்பேச். ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். இந்த கலை சொற்களில் இன்வேஷன் அப்படின்னா படையெடுப்பு, பேக்வாட்டர் அப்படின்னா உப்பங்களி, அதுபோல் கல்ச்சர் அப்படின்னா பண்பாடு, அதுபோல் அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம், செயிலர் அப்படின்னா மாலுமி, அதுபோல் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன்பேசி, டச் ஸ்கிரீன் அப்படின்னா தொடுதிரை, பக்கு அப்படின்னா பிழை, கெசட் அப்படின்னா அரசிதழ், அதுபோல் டெஸ்பேச் அப்படின்னா அனுப்புகை, டெஸ்பேச் அப்படின்னா அனுப்புகை. ஸோ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கேளுங்க. அது என்வேஷன் படையெடுப்பு, பேக்வாட்டர் உப்பங்களி, போல் கல்ச்சர் பண்பாடு, அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், செயிலர் மாலுமி, போல் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன்பேசி, டச் ஸ்கிரீன் தொடுதிரை, போல் பக் அப்படின்னா பிழை, கெசட் அப்படின்னா அரசிதழ், டெஸ்பேச் அப்படின்னா அனுப்புகை. ஸோ இதெல்லாம் தான் நாலாவது யூனிட். அடுத்து அஞ்சாவது யூனிட் பார்ப்போம். பழமொழிகளை தமிழாக்கம் செய்தல். பழமொழிகளை தமிழாக்கம் செய்தல். ஃபஸ்ட்டு வந்து charity is a double blessing. கேள்வி படிக்கிறேன், அதுக்கப்புறம் பதில் பார்க்கலாம். கேள்வி படிக்கும்போது என்ன பதிலாக இருக்குன்னு யோசிச்சு வைங்க. Take away the fuel, the boiling will cease. Practice makes perfect. Misfortune never come single. Look no gift horse in the mouth. அடுத்து one doth the act, another hath the blow. Every fox must at last pay his skin to the flea. அதுபோல் மணி மேக்ஸ் மெனி திங்ஸ். அடுத்ததுல வந்து the day has eyes, the night has ears. What comes from the cradle goes to the grave. So இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம்.
பழமொழிகளை தமிழாக்கம் செய்தல். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து charity is a double blessing. So இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா தர்மம் தலை காக்கும். அதுபோல் take away the fuel the boiling will cease அப்படின்ட்டுனா எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். உள்ள misfortune never come single, பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும். Look no gift horse in the mouth, தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா. One doth the act another hath the blow அப்படின்னா பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். Every fox must pay at last, every fox must at last pay his skin to the fly. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். மணி மேக்ஸ் மெனி திங்ஸ் அப்படின்னா பணம் பத்தும் செய்யும். The day has eyes and the night has ears அப்படின்னா பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. When comes from the cradle goes to the grave, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில், சுடுகாடு வரை இல்லை அப்படின்னு படிப்போம். இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. அந்த பழமொழியை மட்டும் படிக்கிறேன், கேட்டுருங்க. தர்மம் தலைகார்க்கும், எரிவதனை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். tnpsc க்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயம் இதுதான். எப்பேற்பட்ட ஒரு விஷயமும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அது வந்து பழக்கமாயிடும். அதிக நேரத்தை அதுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான் தேவை. அது கவனம். அதுபோல் அடுத்து பட்டகாலிலேயே படும் கெட்ட குடியே கெடும். அடுத்து தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா. பழி ஓரிடம் பாவம் ஓரிடம், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், பணம் பத்தும் செய்யும். அதுபோல் பகலில் பக்கம் பார்த்து பேசி இரவில் அதுவும் பேசாதே, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். ஓகே, அடுத்த யூனிட் பிறமொழி சொல்லிற்கான தமிழ் சொல். முதல்ல பிறமொழி சொல்லெல்லாம் படிச்சிட்றேன், உள்வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதற்கான தமிழ் சொல் பார்ப்போம். பூஜ்ஜியம், பேட்டா, பைத்தியம், மனு, அதுபோல் மாஜி, மித்ரர், அதுபோல் முகஸ்துதி, மூர்ச்சை, மோட்சம், அப்புறம் இயந்திரம். மூர்ச்சை, மோட்சம், அதுக்கப்புறம் இயந்திரம். சரி, ஓகே, டன். ஸோ அப்போது பிறமொழி சொல்லிற்கான தமிழ் சொல் இல்லையா? பூஜ்ஜியம் அப்படின்னு என்னது? சுழி அல்லது பால். அதுபோல் பேட்டா அப்படின்னா அன்பளிப்பு, பைத்தியம் அப்படின்னா பித்து, மனு அப்படின்னா விண்ணப்பம், அதுபோல் மாஜி அப்படின்னா முன்னாள், அதுபோல் மித்ரர் அப்படின்னா நண்பர், முகஸ்துதி அப்படின்னா முகமன், மூர்ச்சை அப்படின்னா மயக்கம், அதுபோல் மோட்சம் அப்படின்னா வீடு வேறு, இயந்திரம் அப்படின்னா பொறி, இயந்திரம் அப்படின்னா பொறி. சரி, ஓகே, டன். ஸோ அதில் பிறமொழி சொல்லிற்கான தமிழ் சொல் பார்த்தரலாம். பூஜ்ஜியம் சுழி அல்லது பால், பேட்டா அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அன்பளிப்பு, பைத்தியம் பித்து, மனு அப்படின்னா விண்ணப்பம், மாஜி அப்படின்னா முன்னாள், அதுபோல் மித்திரர் அப்படின்னா நண்பர், முகஸ்துதி அப்படின்னா முகமான், மூர்ச்சை அப்படின்னா மயக்கம், மோட்சம் அப்படின்னா வீடு வேறு, இயந்திரம் அப்படின்னா பொறி. ஸோ இப்போ இதெல்லாம் தான் இதற்கான அந்த பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொற்கள். அடுத்தது திருக்குறள் தொடர்பான செய்திகள். இந்த டாபிக் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போது இதில் கேள்வி வந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், அப்புறம் டேஷ் இந்த இடத்துல வந்து விடுபட்ட குறளை நிரப்புக, மீதி குறளை வந்து நம்ம நிரப்பணும். அதுபோல் அடுத்து செய்யத்தக்க துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் துன்பத்துக்கு வருந்தி டேஷ் கொடுத்து எந்த மாதிரியான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்து திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து, அப்புறம் ஒரு டேஷ் கொடுத்துட்டு செய்யாமை நன்று. அதுபோல் அடுத்து மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் டேஷ் வென்று விடல். அதுபோல் அடுத்த கேள்வி வந்து அடுத்த கேள்வியில் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் ஒரு டேஷ் கொடுத்து வெற்றி கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் டேஷ் நோக்கி இருப்பவர். அதுபோல் அடுத்து பற்றற்ற துறவியினும் மேலானவர் யார் என்கிறார் வள்ளுவர். அதுபோல் அடுத்து உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்து உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் டேஷ் நூற்பாரின் பின். இதில் வந்து விடுபட்ட சீர்களை எழுதணும். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? இந்த கேள்வியுமே நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து நீங்கள் சரியாக பார்த்து கரெக்டாக வந்து ரிப்பீட் பண்ணி அது புத்தகத்தில் என்ன இருக்குது, கூகுள் பண்ணால் என்ன வருதுங்கிறதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். அது வந்து முக்கியமான ஒரு கேள்வி அது. சரி, ஓகே டன். ஸோ திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. அடுத்து செய்யத்தக்க துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது என்று வள்ளுவர் கூறுகிறார். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறநல்ல செய்யாமை நன்று. அதுபோல மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தன் தகுதியான் வென்றுவிடல். அதுபோல் அடுத்து செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையால் வெற்றி கொள்ள வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோக்கி இருப்பவர். இன்னாச்சொல் நோக்கியிருப்பவர். பற்றற்ற துறவியினும் மேலானவர் யார் என்று வள்ளுவர் கூறுகிறார். வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். அதுபோல் அடுத்து உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். அடுத்து உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நூற்பாரின் பின். உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நூற்பாரின் பின். அடுத்தது திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? திருக்குறள் வந்து 100க்கும் மேற்பட்ட மொழிகள், கரெக்டாக சொன்னோம்னா 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சரி, ஓகே டன். 100 முறை படிச்சிருவோம், ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. செய்யத்தக்க துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நன்று. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். அடுத்து செருக்கினால் தீமை செய்தாரையும் பொறுமையால் வெற்றி கொள்ள வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கியிருப்பவர்.
அதுபோல் அடுத்து பற்றற்ற துறவியினும் மேலானவர் யார் என்று வள்ளுவர் கூறுகிறார். வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர். அடுத்து உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். அதுபோல் உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நூற்பாரின் பின், பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நூற்பாரின் பின். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட மொழிகள், 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான அந்த 70 கேள்விகள் வந்து நம்ம படிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து டே 50 ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள். 50 நாள் நம்ம வந்து தொடர்ந்து எந்த ஒரு பிரேக்குமே இல்லாமல் தமிழ் வீடியோ வந்து சரியாக காலையில் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதுவே வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான். அடுத்த ஒரு 50 நாள் இதே போல் வந்து நம்ம நல்லபடியாக வந்து இந்த பிளேலிஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணோம். அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட டார்கெட்டு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தது மாதிரி இந்த உழைப்பு இவ்வளோ வந்து நிறைய நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 விஷயமா நம்ம என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம் அப்படின்ட்டுனா, இது யாருக்கு தேவையோ அவங்ககிட்ட கொண்டு போய் இதை சேர்த்துங்க. நீங்கள் வந்து உங்களோட படிக்கக்கூடிய சக நண்பர்கள்ட்டையோ இல்லை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாகவோ அல்லது உங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்டேட்டஸ் மூலமாகவோ இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குங்கிறத தெரியப்படுத்தலாம். அது வந்து அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துக்கு வந்து ஒரு பெரிய பலம் இருக்குது. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போய் சேரும்போது அது வந்து நம்ம செய்கிற வேலைக்கும் ஒரு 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 சரியான ஒரு ஒரு இடத்துல போய் சேருது அப்படிங்கிற ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும். நம்ம முதல்ல அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தது மாதிரி தான், தொடர்ச்சியான உழைப்புக்கு வந்து ஒரு பெரும் பலம் இருக்குது, பெரும் பலம் இருக்குது இல்லையா? நீங்கள் வந்து தினம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படிங்கிறது வந்து பெரும் சாதனை. நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து 10 மணி நேரம் 15 மணி நேரங்கிறது பார்க்க பெருசாக தெரிஞ்சால் கூட அதை விட கரெக்டாக ப்ராப்பராக டெய்லி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு ரொட்டீனாக ஒரு வேலையை திரும்ப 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 சரியாக செய்கிறது, அந்த டைமில் அந்த வேலை, அந்த டைமில் அந்த வேலை, அது மாதிரி தினமும் கரெக்டாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈடிணையே கிடையாது. நம்ம வந்து இப்போது இந்த முறை கூட நீங்கள் வந்து அதை வந்து சரியாக பயன்படுத்தி பார்க்கலாம். தொடர்ந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிக்க வேண்டியதெல்லாம் உண்மைதான், படிக்கணும். ஆனால் கூட நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 to 4 மணி நேரம் ரெகுலராக வந்து tnpsc எக்ஸாமுக்காக தினம் 4 மணி நேரம், தினம் 4 மணி நேரம், அது ஏதோ ஒரு டைம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மேரீடு உமன் அல்லது வந்து ஏதாவது வந்து ஒரு ஒரு ஒர்க்கில் இருந்துட்டு படிக்கிறீங்க அப்படின்னா அதிகாலை 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. இல்லை இரவில் தான் டைம் இருக்குன்னா இரவில் வந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு நேரத்தை பிடிச்சி டெய்லி ஒரு 4 மணி நேரம் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து இந்த tnpsc field கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு 100 நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். நிறைய விஷயத்தை படிச்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து அது வந்து கொஞ்சம் தடுமாறின மாதிரி, சரியாக நம்ம படிக்கிறோமா இல்லையா அந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ கூட நம்ம வந்து இந்த வீடியோவோட ஆரம்பிக்கும் போது டே 1ல் நம்ம எல்லாத்துலேயும் சொல்லியிருப்போம், டே 1ல் இது என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கும் டே 50 வரைக்கும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா நாளும் கரெக்டாக வந்து 50 நாள் காலையில் 6 மணிக்கு அட்லீஸ்ட் அந்த நாளுக்குள்ளேயாவது அந்த 50 நாளும் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் ரெகுலராக தொடர்ச்சியாக கன்சியூம் பண்ணவங்களுக்கும் ஒரு பெரும் வித்தியாசம் இருக்குது. அதுதான் இங்கே வந்து அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஃபேக்டராக இருக்கும். தொடர்ச்சியான உழைப்பு, தொடர்ச்சியான உழைப்பு. ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. எப்போதுமே ஒரு விஷயம் உண்டு, அதாவது ஹார்ட் ஒர்க் பீட்ஸ் டேலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு டேலண்டான ஆளாக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் வேணும், உழைப்பு இருக்கணும், அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், தொடர்ச்சியான உழைப்பாக இருக்கணும். இதுதான் தேவை. ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 4 மணி நேரம் வந்து 100 நாள் படிச்சிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து யாரும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற போயிடுவீங்க அப்படின்னு உங்களை வந்து மோட்டிவேட் பண்ண வேண்டிய தேவை இல்லை. நீங்கள் படிக்கிறதுனால, அதிக உழைப்பை போடுறதுனால அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கே வந்துடும். நான் நல்லா படிக்கிறேன், பாஸ் ஆகிடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். நம்ம நம்ம வேலையை செய்யாமல் இருக்கும்போது, டிஸ்ட்ராக்ட் ஆகி போய் வேறு எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த மோட்டிவேஷன் எல்லாம் தேவைப்படும். அது வந்து ஒரு பெயின் கில்லர் மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வலி நிவாரணி மாதிரி வேலை செஞ்சால் கூட திரும்ப அந்த பழைய பழக்கங்கள் வந்து வந்துடும். நீங்கள் வந்து மறுபடியும் நம்ம வந்து அந்த நேரத்தை வீணடிக்கிறத இது பண்ணிப்போம். ஒரு ஒரு நல்ல ஒரு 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 மாதிரி ஒரு ஸ்கெடியூலை போட்டு அந்த ஒவ்வொரு நாளையும் பெருசாக 6 மாதம் 10 வருஷம்லாம் விட்டுருங்க. அன்னன்னைக்கு டெய்லி தினம் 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 என்ன வேலை செய்கிறோங்கிறத கவனமாக தெளிவாக கான்சன்ட்ரேட் பண்ணி பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக அன்னன்னைக்கு நாள் அன்னன்னைக்கு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அது வந்து மிக அருமையாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதுலேயும் பர்டிகுலராக இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுக்கெலாம் டெய்லி பிளானுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டெய்லி பிளான் படிக்கிறதா தான் இருக்கணும். அது வந்து பார்த்துக்கோங்க. கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். 50வது நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கெலாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நிறைய பேசிகிட்டே இருக்கணும் போல் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து தொடர்ந்து படிங்க. அண்ட் அந்த தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு 1000 பேர் வந்து ஒன் ஆஃப் my most favourite லிஸ்ட்டில் வந்து நான் வைக்கணும். அந்த மாதிரி வந்து அந்த தொடர்ச்சியாக எல்லா நாளும் அந்த ப்ளேலிஸ்ட்டை அந்த அந்த வீடியோவை கரெக்டாக வந்து பார்த்து முடிக்கக்கூடிய அந்த 1000 பேருக்கு வந்து ஒரு சூப்பரான விஷயம். Very good, super good, wow. சரி, ஓகே, டன். விட்டால் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பில் இருக்கேன் இன்றைக்கி. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இந்த நாளை வந்து எவ்வளோ முடியுமோ அதுபோல் நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு நாளில் உங்களால் எவ்வளோ அதிகபட்சமான உழைப்பை கொடுத்து வெற்றியை நோக்கி நகர்ந்து போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மிக அதிகபட்சமான ஒரு உழைப்பை வெளிப்படுத்துங்க. மிக மிக அதிகபட்சமான ஒரு உழைப்பை வெளிப்படுத்துங்க. ஒரு மனிதனால் எவ்வளோ உழைக்க முடியும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற மாதிரியான அளவுக்கு மிக அதிகமான ஒரு உழைப்பை வெளிப்படுத்தி ஒரு ஒரு நாளும் நல்லா வந்து வெற்றியை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவீங்க. வந்து ஜெயிப்பது வந்து நிச்சயம், உறுதி. அதனால் நம்பிக்கையோட, அது ஏன் என்ன எப்படின்லாம் தெரியாது, எப்படியோ ஒன்று ஆனால் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ஒரு நம்பக்கூடிய ஒரு முட்டாள்தனம் கொஞ்சம் அவசியம். அது ஏன்னெலாம் தெரியாது, ஆனால் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப லாஜிக்கலாக யோசிக்காமல் ஒரு முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கையை வச்சுருங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகிடும். அது மாதிரி வந்து நம்பிக்கையோடு வந்து நடைபோடுங்க. இந்த நாள் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லாக அமையட்டும். இதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி 50 நாள் முடிச்சிருக்கோம். இது மாதிரி 100 நாள் முடிச்சுட்டு சூப்பராக வந்து அந்த பேசுகிறது மட்டுமே தனியாக ஒரு வீடியோவை போட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அண்ட் Thank you, நன்றி அண்ட் சூப்பர். நம்ம வந்து நல்லபடியாக ஒரு 50 நாளை முடிச்சிருக்கோம். And keep supporting us. Thank you so much. Tata.